இணையத்தில் எந்தெந்த மொழிகள்லாம் இல்லையோ, அதாவது இணையத்தில் எந்தெந்த மொழிகள்லாம் பயன்பாட்டில் இல்லையோ அதெல்லாம் வந்து எளிதில் அல்லது விரைவில் வழக்கொழிந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100% உண்மை, நானும் ஏற்றுக்கிறேன். நம்ம எப்படி நம்ம வந்து மனித உரிமை, பேச்சுரிமை இந்த மாதிரி சொல்கிறோமோ அது மாதிரி இணையத்திலே ஒரு உரிமைகள் நிறையா இருக்குது. நம்ம வந்து தமிழுக்கு நம்ம பயன் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு புத்தகத்தை நீங்கள் வந்து படம் எடுத்து நீங்கள் இணையத்தில் பகிரக்கூடாது. ஏன்னா அது வந்து காப்புரிமை மீறலாக போகும். அதே மாதிரி tamilview.org இந்த மாதிரியான தளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. எல்லா சங்க பாடல்களும் சரி, பக்தி இலக்கியங்கள் எல்லாத்துக்கும் வந்து உரைகள் இங்கே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா அகராதிகள். நமக்கு தெரியும், நம்ம பொதுவாக நம்ம வந்து அகராதிகளை வந்து பயன்படுத்துறதில்ல. தமிழ்நாட்டில் நமக்கு தமிழ் தெரியுன்றதால நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஒரு ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் தேவைன்னா நான் தேடக்கூடிய ரெண்டு இடம் பார்த்தீங்கன்னா சொற்குவையும் தமிழ் விக்ஷனரியும் நான் சொல்லுவேன். சரி, பொதுவாக கணினி தமிழை வந்து ஏன் நம்ம முக்கியம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ் அப்படின்ற மொழியானது வெவ்வேறு காலகட்டத்தில் வெவ்வேறு பொருளோட சேரும். உதாரணத்துக்கு இயலோட சேர்றப்போ இயற்தமிழ், இசைத்தமிழ் அப்படின்னு ஒவ்வொன்றா சொல்லுவோம். அதே நேரத்தில் அச்சுத்துறையில் சேர்றப்பையோ அல்லது ஊடகத்துறையில் சேர்றப்பையோ வந்து அதுக்கு ஒரு முக்கியத்துவம் நம்ம அவ்வளோ கொடுத்ததில்லை. இப்போ அச்சுத்தமிழை வந்து நம்ம நான்காம் தமிழ்னு சொல்கிறதில்ல, சரியா? அதே மாதிரி ஊடகத்தமிழ் சொல்கிறது. ஆனால் கணினி தமிழை வந்து நம்ம சொல்கிறோம். ஏன் அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, கணினி அப்படின்றது வந்து மனிதர்களைப் போல ஒரு ஒரு ஆற்றல் மிக்க ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய நுட்ப கருவியாக நம்ம சொல்லலாம். நம்மளை போலே சிந்திக்கும், நம்மளை போலே செயல்படும், நம்மளை விட அதிகமாகவே வந்து தமிழுக்கு அது வந்து பணி செய்யும். அந்த ஒரு நுட்பத்தில் தமிழ் இணைகிறப்ப அதனுடைய ஆற்றல் பார்த்திங்கன்னா அபரிவிதமாக இருக்குது. யோசிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறத கூட நேரடியில் நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுக்கெல்லாம் காரணம் தொழில்நுட்பம் தான். அதே மாதிரி நம்ம எத்தனையோ பேர் வந்து பேசுகிறதோ எழுதுகிறதோ வந்து தொழில்நுட்பத்தோட உதவி இல்லாமல் நம்ம இப்போ செய்ய முடியாத காலகட்டத்துக்கு வந்துட்டோம். அப்போ அந்த கணினின்றது ரொம்ப முக்கியமாயிடுச்சு. அதில் தமிழ் எப்படி இருக்குது, அதை நாம் எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். பொதுவாக நிறைய பேர் சொல்லுவாங்க, இணையத்தில் எந்தெந்த மொழிகள்லாம் இல்லையோ, அதாவது இணையத்தில் எந்தெந்த மொழிகள்லாம் பயன்பாட்டில் இல்லையோ அதெல்லாம் வந்து எளிதில் அல்லது விரைவில் வழக்கொழிந்து போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது 100% உண்மை, நானும் ஏற்றுக்கிறேன். ஏன்னா இணையத்தில் எந்தெந்த மொழிகள்லாம் பயன்பாட்டில் இருக்குதோ அதுதான் வந்து நிலைச்சு நிற்கும். அப்போ அந்த அந்த இடத்துல தமிழ் வந்து வரணும்னா நம்ம வந்து கட்டாயம் பயன்படுத்தணும். என்னென்ன வாய்ப்புகள் இருக்குன்னு நம்ம ஒன்றா பார்ப்போம். சரி, தமிழ் வந்து இணையத்தில், சரி, இணையத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி தமிழர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, ஒரு ஒரு புள்ளி விவரம் எடுத்துக்குவோம். தமிழர்கள்னு சொல்கிறத விட தமிழ் பேசக்கூடிய அல்லது தாய்மொழி தமிழாக கொண்டவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு பார்த்தோன்னா இங்கே பார்க்க முடியும். இது வந்து விக்கிபீடியாவில் எடுத்த ஒரு புள்ளி விவரம் தான். இந்த புள்ளி விவரத்தை நீங்கள் பார்க்கலாம். இது வந்து ஒரு 18வது இடத்துல வந்து தமிழ் தாய்மொழியாக கொண்டவர்கள் அதிகமான பேர் இருக்காங்க உலக அளவில் பார்த்தோம்னா.
அதே நேரத்தில் தமிழ் இணையத்தில் எத்தனாவது இடத்துல இருக்குது, அதாவது கான்டென்ட் அடிப்படையில் ஒரு உள்ளடக்கம் அடிப்படையில் இணையத்தில் எத்தனாவது இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 குறைவானது, 0.1%. சரியா? 100 பக்கம் இருக்குன்னா அதில் 0.1% பக்கத்தை எடுத்துக்கோங்க. அதில் இத்தனை மொழிகளில் ஒன்றா தான் தமிழ் இருக்குது. இணையம்ன்ற ஒரு பெரிய கடலில் தமிழ் வந்து ரொம்ப ரொம்ப குறைவான ஒரு பகுதிகளில் தான் வந்து அந்த மொழி சார்ந்த உள்ளடக்கங்கள் இருக்குது அப்படின்றத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது வந்து இணையத்தில் இருக்கக்கூடிய மொத்த உள்ளடக்கத்தையும் வச்சு நம்ம அளவிட்டது. நீங்கள் கூட இந்த தளத்தில் போய் நீங்கள் பார்க்கலாம். w3text.comல போய் பார்த்தீங்கன்னா இந்த புள்ளி விவரங்களை நீங்களும் சரி பார்த்துக்கலாம். அப்போ வந்து இந்த நம்மளுடைய நம்ம எவ்வளோ பின்தங்கி இருக்கோம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். அப்போ தொழில்நுட்பத்தை நம்ம வந்து பயன்படுத்தலாம் அப்படின்னு நம்ம ஏற்றுக்கிறோம். சரியா? சரி, தொழில்நுட்பத்தை ஏன் பயன்படுத்தணும், அதில் என்ன ஒரு அனுகூலம் இருக்குது, அதில் என்ன ஒரு முக்கியத்துவம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அடிப்படையில் ஒரு 5 விதங்களை நம்ம பிரிக்கலாம். தொழில்நுட்பத்தை வந்து ஒன்று இணைய பக்கமாக வச்சுக்கலாம், அல்லது இணைய பக்கம் அல்லது இணையதளம், வெப்பேஜ் அல்லது வெப்சைட் இந்த மாதிரி சொல்லலாம். அது வந்து ஒரு பக்கம் மாதிரியாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா குறுஞ்செயலிகளாக சொல்லலாம். ஆப்புன்னு சொல்லக்கூடியது மொபைல் ஆப்பாக இருக்கலாம், அல்லது வந்து கையடக்க கருவிகள், எத்தனையோ கருவிகளுக்கான ஆப்பாக இருக்கலாம். அந்த மாதிரி வகைகளில் ஒன்று வச்சுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா பல்லூடகம் சொல்லலாம். மல்டிமீடியா ஃபைல்ஸ் அப்படின்னு நம்ம ஆங்கிலத்தில் சொல்லுவோம். மல்டிமீடியானா ஒன்றும் இல்லை, எழுத்து அல்லாத பிற ஊடக வடிவங்கள். உதாரணத்துக்கு ஒலிக்கோப்பாக இருக்கலாம் அல்லது பிடிஎஃபாக இருக்கலாம். இங்கே பார்த்தீங்கன்னா காணொலி இருக்குது, மின்னூல் இருக்குது. இந்த மாதிரி பல்வேறு வகையான ஒரு மல்டிமீடியா ஃபைல்ஸ் எல்லாமே வந்து நம்ம வந்து பல்லூடகம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா மென்பொருள் அப்படின்னு சொல்லி அந்த வகைப்பாட்டுகளை வச்சிங்கன்னா பயனர் கருவிகள் இருக்குது, அதே மாதிரி நிரல் துண்டு இருக்குது, அப்புறம் இயக்கி களங்கள்லாம் இருக்குது. உதாரணத்துக்கு ப்ளே புக் அப்படின்னு சொல்லக்கூடியது. இப்போ வந்து நீங்கள் பைத்தானில் வந்து சின்னதாக ஒரு நிரல் துண்டு இருந்துச்சுன்னா நீங்கள் அதுக்காக வந்து அந்த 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 மென்பொருளை நிறுவனம் அவசியம் கிடையாது. நீங்கள் இணையத்திலே போய் இயக்கி பார்த்து அதை வந்து பண்ணிக்கலாம். ஜூபிட்டர் நோட் புக் இந்த மாதிரிலாம் இருக்குது. நான் தொழில்நுட்பத்துக்குள்ள அதிகம் போகலை, ஆனால் அப்படி இருக்குது, நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்து வந்து செயற்கை நுண்ணறிவை வச்சு நிறையா வசதிகள் இருக்குது. இந்த ஐந்து விதங்களை நம்ம வந்து தொழில்நுட்பத்தை அடக்கிடலாம். இந்த எல்லா இடத்துலையும் வந்து தமிழ் இருக்கா அப்படின்னு நம்ம பார்த்துக்கலாம். அங்கே இல்லாத இடங்களை நாம் எப்படி உருவாக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். அப்போ ஒரு கேள்வி வரும், சரி இதெல்லாம் வந்து கருவிகள் இருக்குது, இந்த கருவிகள்னால தமிழ் அல்லது வந்து தமிழர்கள் தமிழை எப்படி வளர்க்க முடியும், அதில் என்ன ஒரு வசதி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பக்கவாட்டை நான் கொடுத்துருக்கேன். முதல்ல பார்த்தீங்கன்னா தொழில்நுட்பம் வந்து பல வகைகளில் அச்சை விட மேம்பட்டதாக இருக்குது. அச்சு நூல்களோ அல்லது வந்து ஒரு சுவரொட்டியோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா முதல் விஷயம் நம்ம படிக்க முடியும். அதை வந்து நம்ம எங்கேருந்து வேணால் படிக்கலாம். அடுத்திருந்து கேட்க முடியும். இந்த மாதிரியான தொழில்நுட்பம் மூலமாக நம்ம பேசுகிறத எங்கள் தூரத்துலேருந்து ஒருத்தர் கேட்க முடியும். அல்லது வந்து எழுத்தாக இருக்கக்கூடிய ஒரு ஆவணத்தை ஒலியை உரையாக மாற்றியோ அல்லது உரையை ஒலியாகவோ மாற்றியோ நம்மளால் கேட்க முடியும், பார்க்க முடியும். ஒரு காணொலி வடிவத்தில் நீங்கள் வந்து அந்த நம்ம பேசக்கூடியதை வந்து பார்க்க முடியும், தேட முடியும். இப்போ முன்னாடி அமர்வில் கூட ஐயா குறிப்பிட்டு சொல்லியிருந்தாரு, வந்து தேடக்கூடிய வகையில் வந்து நம்மளுடைய அகராதிகள் வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அந்த வசதி வந்து தொழில்நுட்பத்தில் சாத்தியமாக இருக்கும். நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு அகராதியை வந்து அகராதி நூலை நீங்கள் வந்து வாங்குறீங்க கடையில். அந்த அகராதி நூலில் ஏதாவது ஒரு சொல்ல தேடணும்னா நீங்கள் அகரவரிசைப்படி நீங்கள் போய் ஒவ்வொன்றா போய் பார்த்தா நீங்கள் எடுப்பீங்க. ஆனால் நீங்கள் இணையத்திலேயோ ஒரு தொழில்நுட்பமோ அதை ஒட்டி இருக்கக்கூடிய ஒரு அகராதியில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எளிதாக தேட முடியும். கண்ட்ரோல் F அப்படின்னு சொல்லி இந்த விசைகளை அழுத்துனீங்கன்னா உங்களால் ஒரு சொல்லை போட்டு தேட முடியும். சரியா? அந்த மாதிரி தேடுறதுக்கான ஒரு வசதி அது கொடுக்குது. இது வந்து ஒரு சின்ன உதாரணம். ஒரு கூகுள் மாதிரியான பெரிய தளங்களில் கூட நீங்கள் போய் தேடுறதுக்கான ஒரு வாய்ப்பை வந்து தொழில்நுட்பம் கொடுக்குது. அடுத்து ஊடாடக்கூடியது, அதாவது இன்ட்ராக்ட் பண்ண முடியும். நீங்கள் வந்து இப்போ உரையாடின்னு சொல்லக்கூடிய இந்த சேட் பாட்டிலாம் போய் நீங்கள் வந்து கேள்வி கேட்கலாம், அல்லது அது சொல்கிற பதிலுக்கு நீங்கள் பதில் கொடுக்கலாம். நீங்கள் வந்து ஒன்றை சொடுக்கி அல்லது அதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் உங்களுடைய கருத்தை சொல்லி ஒரு இன்ட்ராக்ட் பண்ணி நீங்கள் பயனடைய முடியும். அடுத்து முக்கியமானது வந்து கருத்திடலாம். யோசிச்சு பாருங்கள், ஒரு பத்திரிகையில் வந்த செய்தியோ நூலில் வந்த செய்திக்கோ நீங்கள் கருத்து விடணும்னா உங்களால் கடிதம், நீங்கள் அது கடிதம் எழுதி அவங்களுக்கு அனுப்பணும். நான் கூட வேடிக்கையாக சொல்கிறது உண்டு, சுவரொட்டிகளில் வந்து ஏதாவது ஒரு எழுத்துப்பிழை இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த சுவரொட்டிக்கு கீழே போய் இந்த இடத்துல எழுத்துப்பிழை இருக்குது அப்படின்னு சொல்லி கிறுக்கி வச்சிட முடியாது. கிறுக்கி வச்சிங்கன்னா உங்களை பிடிச்சி போட்டுருவாங்க. சரியா? ஆனால் அதே நேரத்தில் இணையத்தில் ஒரு இடத்துல வந்து தப்பாக இருந்துச்சுன்னா உடனே அதை வந்து நீங்கள் வந்து படச்சுட்டி எடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் உங்களுடைய பக்கத்தில் போடலாம். இது வந்து இங்கே ஒரு எழுத்துப்பிழை இருக்குது, இங்கே இந்த மாதிரி தவறாக எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி கருத்திடக்கூடிய வாய்ப்பை தொழில்நுட்பம் நமக்கு கொடுக்குது. அடுத்து முக்கியமானது ஒன்று, பகிரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. இப்போ உங்களுக்கு பிடிச்ச ஒரு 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 புத்தகத்தை வந்து நீங்கள் பகிர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இல்லை பிடிச்ச ஒரு செய்தியை நீங்கள் வந்து முன்னகர்த்துவீங்க, ஃபார்வர்ட் பண்ணுவீங்க. இங்கே இருக்கவங்க நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்போ இல்லை இந்த மாதிரியான இடங்களில் கட்டாயம் ஃபார்வர்ட் பண்ணியிருப்பீங்க. சரியா? நீங்கள் இன்ஸ்டாகிராமாக இருந்தாலும் சரி, எங்கேயாவது இந்த மாதிரி இடங்களில் வந்து முன்னகர்த்தி நீங்கள் பகிர்ந்திருப்பீங்க. இது எல்லாமே வந்து இந்த தொழில்நுட்பம் வந்து நமக்கு சாத்தியப்படுத்தியிருக்கு. அப்போ அதை வந்து நம்ம கட்டாயம் நம்ம பயன்படுத்தணும். அப்போ முக்கியமாக இந்த எதிர்காலத்தில் தொழில்நுட்பம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 விதமாக நான் பார்க்குறேன். ஒன்று, இணைய வழி கற்றல் வந்து அதிகமாக இருக்கும். இணைய வழியாகவே நம்ம கற்போம், இணைய வழியாகவே நம்ம வந்து அந்த அறிவை நம்ம வந்து பெறுவோம். இது வந்து பொதுவாக டிஜிட்டல் லிட்ரஸி அப்படின்னு சொல்லலாம். இணையத்தின் அறிவை நீங்கள் பெறாத பட்சத்துக்கு நீங்கள் வந்து சமகாலத்தில் வந்து உங்களால் வாழ்ந்து சிறக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு காலத்தில் எழுத்தறிவு இருக்கிறது முக்கியம். ஒரு 60 ஆண்டுகளுக்கு முன்னாடி கையெழுத்து போட தெரிஞ்சால் பெரிய ஆள், சரியா? கை நாட்டிலிருந்து கையெழுத்து போட தெரிஞ்சாலே அவங்க வந்து பெரிய ஆள் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் லிட்ரஸி முக்கியம். இணையத்தில் ஒரு பக்கத்தை தேட தெரியும், ஒரு இணையதளத்தை தட்டச்சு பண்ணி திறக்க தெரிஞ்சால் அவர் பெரிய ஆள், ஒரு மின்னஞ்சல் அனுப்ப தெரிஞ்சால் ஒரு முக்கியமான நபர், அல்லது வந்து விக்கிபீடியா மாதிரியான தளங்களை தேடி படிக்க தெரிஞ்சால் அது ஒரு முக்கியமான ஒரு திறனாக இருக்குது. ஒரு சாஃப்ட் ஸ்கில் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான ஒன்றாக இருக்குது. ஒன்று டிஜிட்டல் லிட்ரஸி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் ரைட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இணைய அடிப்படை உரிமை இருக்குது. நம்ம எப்படி நம்ம வந்து மனித உரிமை, பேச்சுரிமை இந்த மாதிரி சொல்கிறோமோ அது மாதிரி இணையத்திலே ஒரு உரிமைகள் நிறையா இருக்குது. இதுக்குள்ளே நான் அதிகமாக போகல, ஆனால் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இணையத்தில் நீங்கள் பாதுகாப்பாக நீங்கள் இருக்கணும், பாதுகாப்பாக பயன்படுத்தணும்னா இதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். நம்ம வந்து தமிழுக்கு நம்ம பயன் செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏதோ ஒரு புத்தகத்தை நீங்கள் வந்து படம் எடுத்து நீங்கள் இணையத்தில் பகிரக்கூடாது. ஏன்னா அது வந்து காப்புரிமை மீறலாக போகும். அப்போ எதை பகிரணும், எதை சரியாக பகிரணும், எதை தமிழ் வளர்ச்சிக்கு பயன்படுத்தணும் அப்படின்றத தெரிஞ்சு நீங்கள் பண்ணலாம். அப்போ அதெல்லாம் வந்து இந்த அடிப்படை உரிமைகளில் வந்துடும். அடுத்து இணைய வளங்கள் நிறையா இருக்குது.
மின் அகராதிகளாக இருந்தாலும் சரி, சொல்லடைவாக இருந்தாலும் சரி, தரவு தொகுப்போ இல்லை கலைக்களஞ்சியமோ, இந்த மாதிரி எக்கச்சக்கமான இணைய வளங்கள் இருக்குது. அப்போ எப்படி ஒரு காலத்தில் நூலகம் ஒரு முக்கியமான ஒரு பங்கு வகிச்சுச்சோ இப்பயும் வகிக்குது. அதே மாதிரி இணையத்தில் இந்த மாதிரியான வளங்கள் அதிகமாக இருக்குது. அதை நம்ம வந்து அடையாளம் கண்டு பயன்படுத்தணும். அடுத்து வந்து உங்களுக்கான டிஜிட்டல் பிரசன்ஸ் இருக்கணும். அது இணையத்தில் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை நீங்கள் உருவாக்கிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு மின்னூல் வெளியிடலாம், அல்லது வந்து ஒரு வலைப்பூ வச்சிருக்கலாம், அல்லது வலைப்பதிவோ அல்லது இணையதளத்தையோ நீங்கள் வச்சு உங்களுக்கான ஒரு அடையாளத்தை வந்து நீங்கள் உருவாக்க வேண்டிய தேவை இருக்கும். இப்படி யோசிங்க, நீங்கள் வந்து தமிழில் வந்து ஆகச்சிறந்த பெரிய ஆளுமையாக இருக்கீங்க. ஆனால் உங்கள் பேரை வந்து கூகுளில் ஒருத்தர் போட்டு தேடினார்னா உங்களை பற்றி எதுவுமே காட்டாட்டி அவர் எப்படி யோசிப்பார்? சரி, எங்கேயோ ஒரு இடத்துல வந்து இவர் ஏதோ செயல்படுறாரு அப்படி தான் நினைப்பார். ஆனால் யோசிச்சு பாருங்கள், உங்களை பற்றின ஒரு தகவலை தேடும்போது எளிதாக கிடைக்குதுன்னா அது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்கள். அப்போ உங்களுக்கு இணையத்தில் உங்களுக்கான ஒரு பக்கம் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணி அந்த மாதிரி முயற்சி பண்ணலாம். அதுக்கு வந்து நீங்கள் செலவழிக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ஒரு சின்ன ஒரு முகநூல் கணக்காகவே இருந்தாலும் சரி, அல்லது வந்து சின்ன ஒரு வலைப்பூவாக இருந்தாலும் சரி, பிளாக் ஸ்பாட், வேர்ட்பிரஸ் இந்த மாதிரி தளங்களில் கூட நீங்கள் உங்களுக்கான பக்கங்களை உருவாக்கி உங்களுடைய திறமைகளை வந்து அங்கே வெளிக்கொணரலாம். சரி, இந்த நான்கு வந்து முக்கியமானது. இணையத்தில் நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய அல்லது கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயங்களாக இருக்குது. அடுத்து வந்து அரிதான சில நூல்கள். இப்போ நீங்கள் நிறைய பேர் வந்து இந்த தளங்கள் சில பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். யாராவது வந்து தமிழ் டிஜிட்டல் லைப்ரரி கேள்விப்பட்டிருக்கீங்களா? கை தூக்க முடியுமா? யூஸ் பண்ணுறீங்க, சரி, நல்லது. அதே மாதிரி வந்து கீழே இருக்கக்கூடிய நூலகம்.org கேள்விப்பட்டிருக்கீங்களா? அதுவும் கேள்விப்பட்டிருக்கீங்க, சரி. அதெல்லாம் வந்து அதை அப்படியே விட்டுறேன். இந்த பக்கம் அப்போ இதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ப்ராஜெக்ட் மதுரை, அதையும் நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம். அதே மாதிரி tamilview.org இந்த மாதிரியான தளங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகங்கள் நிறையா கிடைக்கும் உங்களுக்கு. குறிப்பாக இந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய தளங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அரிதான நூல்கள் நிறையா கிடைக்கும். அதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தலாம். அதே மாதிரி கிடைச்ச நூல்களை நீங்கள் பகிருங்க. இங்கே இருக்கக்கூடிய நூல்கள் எல்லாமே வந்து பொது உரிமத்தில் இருக்கும். அது நீங்கள் வந்து பகிரக்கூடிய ஒரு உரிமத்தில் இருக்கும். இந்த மாதிரி இருக்குது, நீங்கள் பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி மற்றவங்ககிட்ட சொல்லலாம். தேவைப்படுறவங்களுக்கு நீங்கள் அதை வழிகாட்டினீங்கன்னா இதனுடைய பயன்பாடு அதிகரிக்கும். சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சொல்கிறது ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட சில தளங்கள் தான். ஆனால் தமிழ் இலக்கியம் சார்ந்து நிறைய தளங்கள் இருக்குது. நிறைய தளங்களில் நீங்கள் அதை படிக்க முடியும், தகவல்களை எடுக்க முடியும். ஆனால் என்னுடைய பார்வையில் ஒரு முக்கியமான சில தளங்கள் தான் நான் கொடுத்துருக்கேன். இதில் ஒரு சிறப்பு என்னென்னா, சங்க இலக்கியங்களுக்கான உரைகளும் இதில் இருக்கும். இந்த தளங்களில் போய் பார்த்தீங்கன்னா இப்போ குறிப்பாக sangathamil.com இருந்தாலும் சரி, yn.blogspot.com எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் அந்த அந்த அறிஞர் வந்து செங்கை பொதுவன்ற ஒரு அறிஞர் வந்து அவருடைய பார்வையில் வந்து உரைகள் எழுதியிருப்பார். எல்லா சங்க பாடல்களும் சரி, பக்தி இலக்கியங்கள் எல்லாத்துக்கும் வந்து உரைகள் இங்கே இருக்கும். அதே மாதிரி மற்ற தளங்களையும் நீங்கள் போய் பார்க்கலாம். முதல்ல இருக்கக்கூடியது அரசு தளம், அங்கேயும் வந்து நீங்கள் சங்க இலக்கியத்தை உரையோடு நீங்கள் வாசிக்க முடியும்.
சரி, அடுத்து பார்த்தீங்கன்னா அகராதிகள். நமக்கு தெரியும், நம்ம பொதுவாக நம்ம வந்து அகராதிகளை வந்து பயன்படுத்துறதில்ல. தமிழ்நாட்டில் நமக்கு தமிழ் தெரியுன்றனால நம்ம பயன்படுத்த மாட்டோம். ஆனால் தேடி சில சொற்களை தேடி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கான ஒரு முக்கியமான சில அகராதிகள் இங்கே இருக்குது. சொற்குவை.com, அதுவும் கேள்விப்பட்டிருப்பீங்களே. இந்த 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 அமைப்பே வந்து சொற்குவை அந்த அமைப்புடைய தொடர்புடையதான். அவங்க தளத்தில் வந்து புதிய புதிய கலைச்சொற்களை வந்து ஒவ்வொரு மாதமும் வெளியிட்டே இருப்பாங்க. நீங்கள் அதையும் பயன்படுத்தலாம். குறிப்பாக ஒரு ஆங்கில சொல்லுக்கு தமிழ் சொல் தேவைன்னா நான் தேடக்கூடிய ரெண்டு இடம் பார்த்தீங்கன்னா சொற்குவையும் தமிழ் டிக்ஷனரியும் நான் சொல்லுவேன். அங்கே வந்து ஏதாவது ஒரு சொல் போட்டு பார்க்குறப்ப இல்லாட்டி நான் அங்கே போய் பார்த்துட்டு அதில் இருக்க சொல்ல நான் பயன்படுத்துவேன். நீங்களும் அதை பயன்படுத்தலாம். அப்புறம் mydictionary.in சொல்லி ஒரு தளம் இருக்குது. இதனுடைய சிறப்பு என்னென்னா மற்ற சில ஒரு அகராதிகளிலிருந்து தொகுத்து அங்கே போட்டிருப்பாங்க. அதே மாதிரி தான் வள்ளுவர் வரலாறு வட்டத்துடைய அகராதியும் பார்த்தீங்கன்னா ஒரு தொகுப்பாக இருக்கும். நீங்கள் ஒரு சொல் போட்டு தேடினீங்கன்னா அந்த சொல் மற்ற அகராதிகள்லாம் எப்படி வந்திருக்குன்னு சொல்லி ஒரு தொகுப்பாக அது காட்டும். நீங்கள் ஒரே இடத்துல பல அகராதிகள் எடுத்து நீங்கள் பார்க்க முடியும். சில அகராதிகள் வந்து இணையத்தில் வந்திருக்காது, ஆனால் இவங்க மெனக்கெட்டு அதை வந்து இணையவயப்படுத்தி இங்கே ஏற்றிருப்பாங்க. அப்போ இதை நீங்கள் கவனத்தில் கொள்ளலாம். தமிழ் லெக்சிகன். கடைசியாக இருக்கக்கூடிய இந்த அகராதியை பொறுத்த வரைக்கும் இதில் இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு என்னன்னா, அகராதி சொல் மட்டும் இல்லாமல் பிற மொழியாளர்கள் கூட பயன்படுத்துகிற மாதிரி இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு அம்மாவுடன் அப்படின்னு ஒரு சொல் இருக்கு வச்சுக்கோங்க. அம்மாவுடன் அப்படின்னு சொல்லி இப்போ நமக்கு தெரியும், பார்த்த உடனே அம்மா கூட்டல் உடன் அப்படின்னு சொல்லி நம்ம விகுதியை பிரிச்சுட்டு அம்மான்ற சொல்லுக்கு என்ன அர்த்தம்னு அகராதியில் போய் பார்ப்போம். சரி, அப்படி தான் நம்ம பார்ப்போம். இதே மாதிரி எந்த சொல்ல எடுத்தாலும் நீங்கள் வந்து அந்த விகுதியோ முன்னோட்டோ பின்னோட்டோ பிரித்து போட்டு பார்ப்பீங்க. ஆனால் ஒரு பிறமொழி அறிஞர்கள், அது தமிழ் தெரியாத ஒருத்தராக இருந்தார்னா அந்த சொல்லோடைய விகுதி மின்னோட்டு முன்னோட்டு பின்னோட்டுலாம் அவருக்கு தெரியாது. சரியா? ஆனால் அதை போட்டாலும் இது காட்டும், இது பிரித்து அது காட்டிடும். உதாரணத்துக்கு கோவிலுக்கு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்ல போட்டு தேடினா கூட கோவில் கூட்டல் கூன்னு அது பிரிச்சுட்டு கோவிலுக்கான விடையை வந்து இது சொல்லும். அது வந்து ஒரு சிறப்பாக நான் அதை பார்க்குறேன். ஒருவேளை யாருக்காவது தேவைப்பட்டால் இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம்.